தமிழ் சினிமாவில் எத்தனையோ பேர் திருமணம் செய்திருக்கிறார்கள், காதலித்திருக்கிறார்கள், பிரிந்திருக்கிறார்கள். இது போன்றவைகளுக்கு பதில் சொல்லவே பத்திரிகைகள் இருந்திருக்கிறது. அதனை காப்பியடித்து பல பத்திரிகைகள் தொடங்கின இயல்பாகவே மக்களுக்கு இருக்கும் கிசுகிசு ஆர்வம் திரையுலகு சார்ந்து இன்னும் அதிகம் அந்த அதிகம்தான் இங்கே சினிமா செய்தி வியாபாரமாகி வருகிறது. அந்த வகையில் நூற்றாண்டு கண்ட தமிழ் சினிமா வரலாற்றில் நயந்தாரா விக்னேஷ் சிவன் ஜோடியும் ஒன்று இதில் இவர்கள் இருவரும் அட்டென்ஷன் சீக்கிக் வியாதியால பாதிக்கப்பட்டு இருப்பார்கள் போல செயற்கையான பேட்டிகள், செயற்கையான புகைப்படங்கள் என எல்லாமே எப்படியாவது பப்ளிசிட்டி ஆனால் போதும் என்றே நகர்கிறார்கள். விக்னேஷ் சிவன் இப்போது வரை ஒரு நல்ல இயக்குனராக தன்னை நிலைநிறுத்தியதே இல்லை. எல்லாமே ஏதோ குறைபிரசவ கதை போலவே எல்லா கதையும் ஆகிப்போகிறது. சூர்யாவை வைத்து கொதறி எடுத்திருப்பார். நடிகர்கள் காஸ்டிங் அவ்வளவு மோசமாய் இருக்கும். தன் வாழ்வே நயந்தாராவுக்காக என அவர் உருவாக்கும் மாயை கொடுக்கும் பேட்டிகள் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு செய்றகையாக இருக்கிறது. இருவரின் திருமண வீடியோ அதில் இடம்பெற்ற பேட்டிகள் எல்லாம் பார்த்த பின்னர் எப்போது சொந்த வாழ்வை இயல்பாக வாழப்போகிறீர்கள் என்பதாகவே இருக்கிறது. தமிழ் சினிமாவில் இப்படியான் ஜோடிகள் பல உண்டு. தேவயானி ராஜகுமாரன் ராஜகுமாரனை விட தேவயானி அதிகம் பொருளாதார பலம் பெற்றவர். ஆனாலும் அவர்கள் பேட்டியில் இவர்களைப் போல அலட்டல் எல்லாம் ஏதுமில்லை. இராஜகுமாரோ தேவயானியோ இயல்பாகவே பகட்டுகள் இல்லாமல் இருப்பார். சரி, நயந்தாரா உச்சபட்ச நடிகை என்றால் அண்ணாத்தே, தர்பார், பிகில் என படங்களின் பெயர்களில் இருந்தாரே தவிர நடிப்பில் அவரை காணவே இல்லை. தன்னைத்தானே லேடி சூப்பர் ஸ்டார் என புரோமோட் செய்து கொண்டு ஒரு செயற்கையான தம்பதிகளாக தங்களை ஏன் காட்டி வருகிறார்கள் என தெரியவில்லை. அவர்களுக்கு இருக்கும் பொருளாதார வசதிக்கு இயல்பாகவே நன்றாக வாழ முடியும். இதில் சமீபத்தில் விக்னேஷ் சிவன் வாழ்க்கையை கெடுத்துவிட்டேன், நான் இல்லையெனில் அவர் இயக்குனராக உச்சம் தொட்டு இருப்பார் என பேசியிருக்கிறார். நயந்தாரா எதற்கு இந்த சிம்பதி என்றெல்லாம் புரியவில்லை. அவர்கள் எதிர்பார்த்த அளவு திருமண வீடியோ நெட்ஃபிளிக்ஸில் கிளிக் ஆகவில்லை. அதனால் இருக்கலாம். தமிழ் சினிமா எத்தனையோ நடிகர்களை தம்பதிகளாக பார்த்துள்ளது. ஆனால் ஒரு தம்பதியாக தொடர்ந்து நடித்துக் கொண்டிருப்பவர்களை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறது.